தயவோடு பற்றற்றான் பற்றினை பற்றும்போது எல்லா உண்மையும் புரியும். அகத்தானை புறத்தானை. அகம் என்பது ஆன்மா, ஒளி, வெளிச்சம், அறிவு. புறம் என்பது மனம், ஒளி, சப்தம், செயல். சர்க்குரு அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் என்பார். தனி அருளாம் பெருங்கருணை தாயானை. அம்மா என்பது ஆதிசக்தி, காற்று, காற்றின் இயக்கம் மனம், மனம் இயக்கம் இடம், இடம் என்பது பெண். அப்பா இயக்கம் சிவம், தனி சிவம், வெளிச்சம், வெளிச்சம் என்பது அறிவு, அறிவு என்பது விந்து, விந்து என்பது வளம், வளம் என்பது ஆண். ஆக இந்த அருட்பெரும் ஜோதி பேரறிவு, பெரும் ஜோதி அப்பா, அதாவது பேரியக்க ஆற்றல், அவரின் செயல் சக்தி, அதாவது தடையற்ற இயக்கம் தனிப்பெரும் கருணையாக உள்ளது. ஆக தனி அருள் இதற்கு முன் கூறப்படவில்லை. அருள் என்பது இறைவனின் தயவு, இறைவனின் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆண்மை இயற்கை விளக்கம். காற்றாகிய மனம் தாய் செயல்படணும். எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை பலகாலம் போக்க பார்க்க இந்த செயல் அருளின் அருளின் சக்தியாகிய அருட்பெருஞ்சோதி தந்தையுடன் சேர்க்கும். வயங்கான் என்ற சகத்தானை. சகம் என்பது உலகம். உலகத்தில் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மேல் பெருவெளி, பெரும் சுகவெளி உள்ளது. அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில். பிண்டத்தில் சுவை, ஒளி, உரு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கற்கே உலகு என்பார் கடவுளார். சர்க்குரு அகவலிலே ஐம்பூத இயல்வகை மண்ணியல் விரி, நீரியல் விரி, தீயியல் விரி, காற்றியல் விரி, வெளியியல் விரி பற்றிய பற்றி தெளிவாக கூறியுள்ளார். மேலும் அண்டமெல்லாம் தலைத்தானே. சர்க்குரு உலகம் இரண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு உலகம் உள்ளதாக உரைநடை பகுதியிலும், மேலும் நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டாம் பாடலில் ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையை உண்ண முடியா, அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே திருகளறு பல கோடி ஈசனண்டம் சதாசிவண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்ற பெரும் சக்தி சத்தரம் சீரண்டம் என் புகழ்வேன் என்கின்றார். இவ்வாறு அண்டங்களிலெல்லாம் அருட்பெருஞ்சோதி அனது அரசாட்சி செய்கிறார். அகத்தானை என்பது ஆன்மா, வெளிச்சம், ஒளி, சிற்றறிவு. புறத்தானை என்பது மனம், சப்தம், ஒளி, எண்ணம், செயல்பாடு. அணுவினானை என்பது சிறிய அணு தான் உயிராக உருவாகிறது. அணுவிற்கு அணுவானை அணு விந்து, அந்த விந்து நூல் உள்ளது ஆன்ம சிற்றணு ஒளி, அதுவுள் உள்ளானை அந்த ஆன்ம உள் ஆயிரம் கோடி பிரகாசமுடைய அருட்பெருஞ்சோதிரைவர் உள்ளார்.
மகத்தானை, மகம் என்பது பெரிது, மகாமகம் என்போம். பராவரை வெளியை விட பெருவெளி மகத்தினும் ஓர் மகத்தானை. மகம் பெருவெளிக்குள் பெரும் சுகவெளி, மாமகத்தாய் இருந்தானை, பெரிதினும் பெரிதாய் முடியா முதலாய் இறுதி முடி இறுதி முடிவாய் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்து பெருவாழ்வை வழங்கக்கூடிய அருட்பெருஞ்சுதலைவர் அருட்பெருவெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையிலிருந்து எல்லா உயிரும் இன்பமடைதற் போற்று அருட்பெருஞ்சுதலைவர் தன்னுடைய அனுபவங்கள் யாவையும் அருட்பிரகாச சர்க்குருவால் பெற்று கண்டு கலந்து கனிந்து நமக்கு தெளிவாக கூறுகிறார். நாமும் அவர் கூறியபடி நடந்தால் அந்நிலையை பேரின்ப பெருவாழ்வை அடையலாம். அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க சேர்ந்து. அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பண்ணுகின்ற தயவுடன் இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழையில் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். காட்சி கழிப்பில் ஐந்தாவது பாடலில் சர்க்குரு அகத்தானை புறத்தானை அணுவானை அணுவினுக்குள் அணுவானை அதுவுள் உள்ளானை மகத்தானை மகத்தினும் ஓர் மகத்தானை மாமகத்தாய் இருந்தானை வயங்கா நின்ற சகத்தானை அண்டமெலாம் தலைத்தானை தனியருளாம் பெருங்கருணை தாயானை இகத்தானை பரத்தானை பொதுவில் ஆடும் எம்மானை கண்டுகளித்திருக்கின்றன என பாடல் பதிவு செய்கின்றார். பொதுவில் ஆடும் எம்மான் அருட்பெருஞ்சோதி இறைவர் பரமாகாசத்தில் அருட்பெரும் ஜோதியாக தனி நடம் புரிகின்றார். அவரே உலக உள்ள உலக உயிர்கள் யாவற்றிலும் உயிருள் யாம் எம்முள் உயிர் என ஆணனு ஆன்ம சிற்றனு ஒளியாய் பொது நடம் புரிகின்றார். சான்றாக பரசிவம் சின்மயம் பூரணம் எனவும் மகாதேவ மாலையில் இலகு சித கசபதமாய் பரமஆச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாததாய் என்பார். அருட்பெருஞ்சோதி அமுதமே அமுதமே அமுதம் அளித்து என்னை வளர்த்திட்ட அருளாம் திருப்பெரும் தாய் தன் கையில் கொடுத்த தெய்வமே சத்திய சிவமே, இருட்பெரும் நிலத்தை கடத்தி என்றனை மேல் ஏற்றிய இன்பமே, எல்லா பொருட்பெரு நெறியும் காட்டிய குருவே, பொதுநடம் புரிகின்ற பொருளை என சர்க்குரு பதிவு செய்கின்றார். பொதுநடம் புரிகின்ற பொருள் என்ற தலைப்பில். மேலும் அம்பலத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் வெண்ணி வெண்ணிலாவே என்பார். அதாவது புருவமத்தில் உள்ள இறைவனை நாம் காண வேண்டும். இகத்தானை பரத்தானை, இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி எனவும், இகத்தான் என்பது இவ்வுலக வாழ்வு, அதாவது இம்மை வாழ்வு, பரத்தான் என்பது மேலுலக வாழ்வு, மறுமை வாழ்வு. ஆக நுண்ணிய நிலையை பரநிலை, அதாவது நோக்கரிய நோக்கே நுண்ணுக்கரிய நுண்ணுருவே என்பார் மாணிக்கவாசகர். பரத்தானை அறிய இல்லறவியல் பூரணமாக முடிக்க பற்றியது யாவும் மெல்ல துறந்து.